மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனித புனிதன் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் அரசின் பல்வேறு துறைகளின் சார்பில் நூற்றாண்டு விழாவை கொண்டாடி வருகின்றோம். அந்த வகையில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இன்றைக்கு சென்னையிலே இருக்கின்ற ஏகாம்பரநாதர் திருக்கோயிலின் பள்ளியான ஏகாம்பரேஸ்வரர் பள்ளியில், அதேபோல் அஞ்சுகம் பெயரில் அமைந்திருக்கின்ற அஞ்சுகத்தாய் பள்ளியின் சார்பிலும், கபாலீஸ்வரர் திருக்கோயிலின் சார்பிலே அமைந்திருக்கின்ற கபாலீஸ்வரர் திருக்கோயில் கல்லூரியிலும் இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்ற விளையாட்டுப் போட்டி, கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, கவிதை போட்டி ஆகிய போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்ற முதல் மூன்று நிலையிலே வெற்றி பெற்ற மாணவர்கள் என்று நூற்றி ஒன்பது பேர்களுக்கு சான்றிதழும் கேடயமும் வழங்குகின்ற நிகழ்ச்சி இன்றைக்கு துறையினுடைய ஆணையாளர் அன்பிற்கினிய முரளிதரன் அவர்கள் முன்னிலையிலேயும், இந்த திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழு தலைவர் அன்பிற்கினிய வேல் மோகன் அவர்களுடைய முன்னிலையிலேயும், திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழு உறுப்பினர் அன்பிற்கினிய விஜயகுமார் அவர்களும், இந்த வட்டத்துடைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் அவர்களும், துறையினுடைய கூடுதல் ஆணையாளர்கள் சங்கர் அவர்களும் ஹரிப்பிரியா அவர்களும், துறையினுடைய இணை ஆணையாளர்கள் முல்லை அவர்களும் ரேணுகாதேவி அவர்களும் கவினிதா அவர்களும், இந்த பள்ளியினுடைய ஆசிரியர் பெருந்தகைகளும், கபாலீஸ்வரர் திருக்கோயில் சார்பிலே நடைபெறுகின்ற கல்லூரியினுடைய முத முதல்வர் அவர்களும் இந்த நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சி மகிழ்வோடு நிறைவுற்றது.
விஜயகுமார் விஜயகுமார்.
முத்தமிழர் கலைஞருடைய நூறாம் ஆண்டு நூற்றாண்டு தின கொண்டாட்டத்தில் திருக்கோயிலின் சார்பிலே நடத்தப்படுகின்ற பயிற்சி பள்ளிகளிலே பயின்று வருகின்ற மாணவர் செல்வங்களுக்கு அளிக்கின்ற ஊக்கத்தொகை ரூபாய் மூன்றாயிரத்திலிருந்து நான்காயிரமும், பகுதி நேரமாக அந்த பயிற்சி பள்ளியிலே பயிற்சி பெறுகின்ற மாணவ செல்வங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறிலிருந்து இரண்டாயிரமாகவும் முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு உயர்த்தி வழங்கப்பட்டது. அந்த வகையில் இருநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேர் மாதந்தோறும் ஊக்கத்தொகையை உயர்த்தி தந்ததால் பலனடைகிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்து சமய அறநிலையத்துறையை பொறுத்தளவில் பள்ளிகள் என்பது ஒட்டுமொத்தமாக பதினோராயிரத்தி முன்னூற்றி அறுபது மாணவ செல்வங்கள் பள்ளியிலே பயின்று கொண்டிருக்கின்றார்கள். கல்லூரிகளை பொறுத்தளவில் பத்து கல்லூரிகளில் பதிமூணாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஓரு பேர் இந்த பள்ளி இந்த கல்லூரிகளிலே படித்து வருகின்றார்கள். ஒட்டுமொத்தமாக சேர்த்தால் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது பேர் ஒட்டுமொத்தமாக மாணவ செல்வங்கள் இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பிலே நடத்தப்படுகின்ற கல்லூரி மற்றும் பள்ளிகளிலே பயின்று வருகின்றார்கள். இந்த ஏகாம்பரநாதர் இந்த பள்ளியை பொறுத்தளவில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருந்தவர்கள் இந்த பள்ளியினுடைய வாடகையை திருக்கோயிலுக்கு செலுத்த முடியாமல் நீதிமன்ற தீர்ப்பின்படி இந்த பள்ளி மூடப்படுகின்ற நிலை தள்ளப்பட்டது. மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த பள்ளியை இந்து சமய அறநிலையத்துறையே எடுத்து நடத்துவது என்று முடிவெடுத்து அன்றைக்கு எழுநூற்றி ஐம்பது பேர்களுடைய கல்விக்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவுக்கிணங்க இந்த பள்ளியை இந்து சமய அறநிலையத்துறையை எடுத்து நடத்தி வருகின்றது. எழுநூற்றி ஐம்பது குழந்தைகளோடு மாணவ செல்வங்களோடு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த பள்ளி இன்றைய தினம் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூன்று பேர்கள் இந்த பள்ளியிலே பயின்று கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற ஆண்டில் மேலும் இந்த எண்ணிக்கை உயரும் என்று நம்புகின்றோம். இந்த பள்ளிகளுக்காக, இந்த பள்ளிக்கு கூடுதல் கட்டிடத்திற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சுமார் பத்து கோடி ரூபாயில் கூடுதல் வகுப்பறைகளை கட்ட உத்தரவிட்டிருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஏற்பட்ட பிறகு மொத்த பணிகள் பள்ளிகளில் தொண்ணூற்றி ரெண்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ரூபாய் முப்பத்தேழு கோடியே பதிமூன்று லட்சம் ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்ட இந்த தொண்ணூற்றி ரெண்டு பணிகளில் இருபத்தி நாலு பணிகள் முடிவுற்றிருக்கின்றன. அதேபோல் கல்லூரிகளில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பணிகள் முப்பது பணிகள், செலவிடப்பட வேண்டிய தொகை என்பது நாற்பத்தி ஒரு கோடியே ஐம்பத்தி நாற்பத்தி ஒரு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சம் ரூபாய் செலவில் சுமார் முப்பது பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. நான்கு பணிகள் முடிவுற்றிருக்கின்றன. இப்படி இந்து சமய அறநிலையத்துறை என்பது அறம் சார்ந்த இது போன்ற பணிகளில் முழுமையாக ஈடுபட்டு கொண்டிருப்பதால் தான் ஒருபுறம் கல்விக்கு முக்கியத்துவம் தந்து, மறுபுறம் அன்னதானத்திற்கு முக்கியத்துவம் தந்து இன்றைக்கு இரண்டு திருக்கோயில்களில் நாள் முழுவதும் அன்னதானம் என்றிருந்ததை எட்டு திருக்கோயில்களாக மாற்றி இந்த எட்டு திருக்கோயில்களில் ஒரு நாளைக்கு தொண்ணூற்றி ரெண்டாயிரம் பேர் அளவிற்கு இன்றைக்கு பக்தர்கள் உணவருந்துகின்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி ஆண்டிற்கு ரூபாய் நூறு கோடி அளவில் இந்த திட்டத்திற்கு செலவு செய்து இறைப்பசியோடு வருபவர்களை வயிற்றுப்பசி இல்லாமல் செய்திருக்கின்ற முதல்வர் மாண்புமிகு தமிழக முதல்வர் என்பதை இந்த நேரத்தில் கோடிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். அதேபோல் ஒருவேளை அன்னதான திட்டத்தின்படி எழுநூத்தி ஐம்பத்தி நாலு திருக்கோயில்களில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு கூடுதலாக பத்து திருக்கோயில்களிலும் இந்த ஆண்டு மானிய கோரிக்கையில் கூடுதலாக ஏழு திருக்கோயிலும் என்று இணைக்கப்பட்டு ஆண்டிற்கு இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் அளவிற்கு அந்த ஒருவேளை அன்னதான திட்டத்திற்கு இந்து சமய அறநிலைத்துறையின் திருக்கோயிலின் சார்பில் செலவிடப்படுகின்றது. ஒன்றிய அரசால் வழங்கப்படுகின்ற போக் என்ற சான்றிதழ் இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் அன்னதானங்கள் நடைபெறுகின்ற திருக்கோயில்களில் இதுவரையில் ஐநூற்றி இருபத்தி நாலு திருக்கோயில்களில் போக் சான்றிதழ் தமிழ்நாட்டின் சார்பில் பெறப்பட்டிருக்கின்றது. இது இந்தியாவிலேயே அதிகமான அளவிற்கு தரச்சான்றிதழ் பெற்ற மாநிலம் தமிழகம் என்பதை பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் நடத்தப்படுகின்ற அன்னதானங்களில் அன்னதானம் தரத்தை பரிசோதிப்பதற்காக தனியார் நிறுவனத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டு ஆண்டிற்கு நாலு முறை ஒவ்வொரு அன்னதான கூடத்தையும் பரிசோதித்து அதற்குண்டான தரச்சான்றிதழை வழங்குவதோடு அந்த அன்னதான கூடங்களில் இருக்கின்ற குறைகளையும் அறிக்கையாக தந்து அந்த அன்னதான கூடத்தை சரி செய்து உணவின் தரத்தையும் பரிசோதித்து பக்தர்களுக்கு சிறந்த முறையில் அன்னதானம் வழங்குகின்ற ஒரு மாநிலம் உண்டென்றால் இந்தியாவிலே அது தமிழகம்தான் முதல் நிலையிலே இருக்கின்றது என்பதையும் பெருமையோடு சொல்லிக் கொள்கிறோம். வருகிற காலகட்டங்களில் இன்னும் அதிகமான திருக்கோயில்களுக்கு தேவையான அனைத்து பணிகளையும் நிறைவேற்றி இது போன்ற புதிய புதிய திட்டங்களால் பக்தர்களுடைய மனநிறைவை பெறுகின்ற ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி விளங்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் சம்பந்தமா காலையிலே பேசியிருக்கீங்க. ஒரு சில குறைகள் இருக்கு, அது ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாள் ஆகும், டைம் எடுத்துருக்கேன். பட் மாற்றுத்திறனாளிகளுக்கு உடனடி தேவையா அங்க நிறைய தேவைகள் இருக்கு. அந்த லோக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து புறநகர் பேருந்து போறதுக்கு அதற்கு உடனடி ஏற்பாடா என்ன பண்றாங்க?
மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தளவில் ஐந்து பேட்டரி கார்கள் தற்போது இயங்கப்பட்டு வருகின்றன. எம்டிசி பஸ் கிட்டத்தட்ட ஏழு ஏக்கர் நிலப்பரப்பில் சுமார் அறுபது பேருந்துகள் ஒரே நேரத்தில் நிற்பதற்குண்டான வசதி இருக்கின்றது. அந்த பஸ் நிலையத்தை ஒட்டியே லிஃப்ட் இருக்கின்றது. அதேபோல் அந்த பஸ் நிலையத்தை ஒட்டி நேற்று இரவு முழுவதும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்துடைய உறுப்பினர் செயலாளர் நேற்று விடுமுறை முடிந்து பயணிகள் அதிகமாக திரும்புவார்கள் என்பதை கணக்கிட்டு கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பயணிகள் நேற்று இரவு மாத்திரம் அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பயணத்தை பேருந்து நிலையத்தை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த பயணிகளுடைய தேவைகளை முழுமையாக அறிந்து பேட்டரி கார்கள் ஏற்கனவே ஐந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அதை கூடுதலாக்குவதற்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுவதற்காக தனியாக பணியாளர்களை நியமிப்பதற்கும் முடிவெடுத்து இன்றைக்கே மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உதவிக்கு பணியாளர்களை நியமிப்பதென்று முடிவெடுத்திருக்கின்றோம். ஏற்கனவே எம்டிசி பஸ் அருகிலேயே லிஃப்ட் இருக்கின்றது, இரண்டு லிஃப்ட். அதோடு தொடராக மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்துவதற்குண்டான அந்த நடைமேடையும் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் கடந்த காலங்களில் திட்டமிடாமல் செய்யப்பட்ட ஒரு திட்டம் என்றாலும் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய உத்தரவுக்கிணங்க ஒரு தடவைக்கு ஐம்பது தடவை அந்த பேருந்து நிலையத்தை முழுமையாக ஆய்வு செய்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆய்வுக் கூட்டங்களை கூட்டாக பொதுப்பணித்துறை, அதேபோல் தேசிய நெடுஞ்சாலை, தமிழகத்துடைய நெடுஞ்சாலைத்துறை, அதேபோல் தீயணைப்புத்துறை, வனத்துறை, காவல்துறை, இந்து சமய, அதேபோல் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தை சார்ந்த அதிகாரிகள் போன்றோர்கள் ஒருங்கிணைந்து ஆய்வுகளை மேற்கொண்டப்பட்டதால் தான் இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி காலத்தில் திறக்கப்பட்டது. இல்லை என்றால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் என்பது வார்த்தை அளவிலே தான் இருந்திருக்கும். இருந்தாலும் பயணிகளுடைய முழுமையான தேவைகளை படிப்படியாக நிறைவு செய்ய இருக்கின்றோம். பொங்கலுக்கு பிறகு இந்த மாத இறுதிக்குள் பயணிகளுடைய அனைத்து தேவைகளையும் நிச்சயமாக மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சி நிறைவு செய்யும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது நடை நடைபாதைகள், அதேபோல் பேட்டரி கார்கள், அதேபோல் கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி, உணவகங்கள், மருத்துவமனை போன்றவை முழு நேரம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. கூடுதலாக பக்தர்களுக்கு தேவைப்படுகின்ற அனைத்தையும் குறித்து கொண்டிருக்கின்றோம். படிப்படியாக ஒவ்வொன்றாக நிறைவேற்றி இந்த மாத இறுதிக்குள் இந்த பேருந்து நிலையத்தை முழுமையாக இயக்குகின்ற ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்கி காட்டுவோம். இந்த மாத இறுதிக்குள் இரண்டாயிரத்தி முன்னூற்றி பத்து பேருந்துகள் தினசரி வந்து சேரு வந்து செல்லுகின்ற அளவிற்கு குறிப்பாக ஆம்னி பேருந்துகள் எட்நூத்தி நாற்பது பேருந்துகள் முழுமையாக வந்து செல்லுகின்ற அளவிற்கும், அதேபோல் எஸ்இடிசி முன்னூற்றி அறுபது பேருந்துகளும் டிஎன்எஸ்டிசி ஆயிரத்தி நூற்றி பத்து பேருந்துகளும் முழுமையாக அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இயக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். முழுமையாக இந்த பேருந்துகள் இயங்குகின்ற பொழுது ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் அளவிற்கு பயணிகள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அப்படி கூடுதலாக வருகின்ற பயணிகளுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் நிறைவேற்றி தருவோம் என்ற நம்பிக்கையோடு அதற்குண்டான பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம்.
கோயம்பேடு பேருந்து நிலையம் வேறு ஏதேனும் அரசு திட்டங்கள் வர வாய்ப்பு?
நிச்சயமாக கோயம்பேடு பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் முப்பது சதவீத பேருந்துகள் அதில் இன்னும் ஓராண்டு காலம் இயங்குகின்ற சூழ்நிலை இருக்கின்றது. அதாவது பெங்களூர் போன்ற வெளிமாநிலங்களுக்கு செல்லுகின்ற பேருந்துகள் இன்னும் ஓராண்டு காலத்திற்கு அங்கே இயக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அது முடிந்த பிறகு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை அந்த இடத்தில் கொண்டு வர திட்டமிட்டிருக்கின்றோம். அதற்குண்டான கருத்துருக்களை பெறப்பட்டு அதற்குண்டான அடிப்படை வேலைகளை துவக்க இருக்கின்றோம்.
மார்க்கெட்ல வரப்போதா இல்ல வேற என்ன?
இல்லை, இன்றைய சூழ்நிலைக்கு மக்களுக்கு உதவியாக இருக்கின்ற வகையில் எப்படி சென்னையில் பெருகி வருகின்ற போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காண வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை மாண்புமிகு தமிழக முதல்வர் வழிகாட்டுதலோடு சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் எடுத்து வருகின்றதோ, அதுபோல் அந்த இடத்தில் ஏற்கனவே கோயம்பேடிலே பயன்பாட்டில் இருந்த கோயம்பேடு பேருந்து நிலையம், அந்த பேருந்து நிலையத்தை ஒட்டி சுமார் பதினாறு ஏக்கர் இடம் அளவிற்கு சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் இடமும் இருக்கின்றது. இவையெல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு பெரிய திட்டத்தை மக்களுடைய பயன்பாட்டிற்கு எது உதவுகிறதோ அந்த திட்டத்தை மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு கொண்டு வர சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் திட்டமிட்டிருக்கின்றது. ஊடகங்களுக்கு அன்பான வேண்டுகோள், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு ஏக்கர் நிலப்பரப்பிலே அமைந்திருக்கின்றது. இந்த பேருந்து நிலையத்தில் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் சதுரடி கட்டுமானம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த பேருந்து நிலையத்திற்கு பல்வேறு தேவைகள் இருந்தாலும் கடந்த காலங்களில் திட்டமிடப்படவில்லை. இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான் பல்வேறு வகையில் திட்டமிட்டு சிறிய மழை பெய்தாலே பெருமளவு தண்ணீர் தேங்கி நிற்கின்ற நிலை, அதை போக்க வேண்டும் என்பதற்காக பதிமூன்று கோடி ரூபாய் செலவில் மழைநீர் கால்வாய் அமைத்திருக்கின்றோம். நிரந்தரமாக இந்த மழைநீர் செல்வதற்கு தீர்வு காண வேண்டும் என்றால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு எதிர்புறமாக இருக்கின்ற ரயில்வே அடியிலே செல்லுகின்ற அந்த கல்வெட்டை புதிதாக கட்டுமானம் செய்ய வேண்டும். அந்த கட்டுமானத்தை நடத்துவதற்காக தென்னக ரயில்வேயிடம் கோரிய போது அவர்கள் பதினாலு கோடி ரூபாய் செலவாகும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அந்த தொகையை இருவரும் ஐம்பது ஐம்பது சதவீதம் என்று செலவிட்டு கட்டுவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். அதேபோல் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பயணிகள் அதிக அளவு வருகின்ற பொழுது பாதுகாப்பு கருதி காவல் நிலையம் ஒன்றை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே அறிவித்திருந்தார். அந்த காவல் நிலைய கட்டிடம் சுமார் பதிமூன்று கோடி ரூபாயில் கட்டப்பட இருக்கின்றது. ஏற்கனவே ஒரு ஆறு ஏக்கர் நிலப்பரப்பில் பயணிகளுக்கு ஒரு அழகிய நீரோற்றுடன் கூடிய பூங்காவை அமைத்திருக்கின்றோம். அதேபோல் காலநிலை பூங்கா பதினாலு கோடி ரூபாய் செலவிலே கிளாம்பாக்கத்தில் பணிகள் முடிவுறுகின்ற நிலையிலே இருக்கின்றது. அதோடு மட்டுமல்ல, இன்னொரு ஐம்பது ஆண்டுகளை கணக்கிட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அந்த கிளாம்பாக்கத்திற்கென்று வருகின்ற அந்த பகுதியில் செல்லுகின்ற ரயில்கள் நின்று செல்ல வேண்டும் என்பதற்காக கிளாம்பாக்கம் ரயில் நிலையத்தை உருவாக்குகின்ற முயற்சியில் ரூபாய் இருபது கோடியை சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் வழங்கியிருக்கின்றது. அதோடு நிரந்தரமாக அங்கே நடை மேம்பாலம் அமைப்பதற்காக சுமார் நாற்பது கோடி ரூபாய் அளவிற்கு நிலங்களை ஆஜிதப்படுத்தவும் அந்த நடைமேடையை ஸ்கைவாக் அமைப்பதற்கு என்று ஒட்டுமொத்தமாக நூற்றி நாற்பது கோடி ரூபாயை செலவிட திட்டமிட்டிருக்கின்றோம். இப்படி இன்னொரு ஐம்பது ஆண்டு காலத்திற்கு தேவையான கட்டமைப்பு வசதிகளை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் நிறுவுவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய நேரடி கண்காணிப்பில் பல்வேறு திட்டங்களை சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் தீட்டி இருக்கின்றது. ஒரு புதிய வீடில் கட்டி குடியேறினால் கூட சிறு சிறு பிரச்சனைகள் அந்த வீட்டில் இருக்க செய்யும். அதுபோல் மக்களுடைய தேவைகள் அனைத்தும் இது புழக்கத்தில் பயன்பாட்டில் வருகின்ற பொழுதுதான் கிளாம்பாக்கத்துடைய முழு தேவைகளையும் கண்டறியப்பட முடிகிறது. ஆகவே இந்த சிறு சிறு பிரச்சனைகளை தயவு செய்து ஊடகங்கள் பெரிதாக்காமல், பொதுமக்களுக்கு பயணிகளுக்கு பீதியை உண்டாக்காமல், நிச்சயமாக இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் இன்டர்நேஷனல் லெவலிலே இந்தியாவிலேயே பெரிய பேருந்து நிலையம், அனைத்து வசதிகளும் கூடிய ஒரு பேருந்து நிலையம் என்பதை அருள் கூர்ந்து மனதிலே வைத்து இந்த பேருந்து நிலையம் மேலும் மக்களுடைய பயணிகளுடைய பயன்பாட்டிற்கு உகந்ததாக அமைவதற்கு நீங்களும் ஒத்துழைக்க வேண்டும் என்று என்னுடைய அன்பான வேண்டுகோளை இந்த நேரத்தில் வைக்கிறேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். துறை சார்ந்த செயலாளர் சமயமூர்த்தியோடு தொடர்பு கொள்ளுங்கள். துறை சார்ந்த உறுப்பினர் செயலாளரோடு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான விளக்கங்களை அளிக்கிறோம். குறைகள் என்று நீங்கள் சுட்டிக்காட்டினால் அதை நிறைவு செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். ஏதாவது குற்றம் என்று கருதினால் எங்களிடம் கேளுங்கள், நாங்கள் அதற்குண்டான விளக்கத்தை அளிக்கிறோம். அனைத்துமே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் மட்டுமல்ல, எந்த பணியாக இருந்தாலும் மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலே செயல்படுகின்ற இந்த அரசு வெளிப்படைத்தன்மையோடு இருக்கின்றது. நீங்கள் எந்த நேரத்தில் எதை வேண்டுமானாலும் கேளுங்கள், எங்களோடு விளக்கத்தோடு கூடிய குறைகளை நீங்கள் சுட்டிக்காட்டுங்கள் என்று உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.